Hello friends, welcome to my channel. கொத்தரங்காய் செடி வந்து பார்த்திங்கன்னா போன வீடியோவில் வந்து மழை வந்து சாஞ்சு கிடந்தது நான் காட்டியிருப்பேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு குச்சி வச்சு அதுக்கு சப்போர்ட்டாக வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி குச்சி வச்சு ஒரு கயிறு வச்சு கட்டி வச்சுருக்கோம். காய் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நிறையாவே வச்சுருக்குங்க. இது கண்டிப்பாக ஒரு பொரியலுக்கு தேவையான அளவுக்கு காய் கிடைக்கும். கொத்தரங்காய் வந்து நாளைக்கு பறிச்சுக்கலாம். இன்றைக்கி வந்து கத்திரிக்காய் தான் வந்து அறுவடை பண்ண போகிறோம். கத்திரிக்காவும் பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்சம் சுமாராக தான் காய் வச்சுருக்குன்னு சொல்ல முடியும். போன டைம் வந்து பார்த்திங்கன்னா நான் வச்சிருந்த செடி அப்படியே கொத்து கொத்தாக காய் வச்சிச்சு. ஒரு செடியில் இருக்கிற காய் அறுத்தாலே ஒரு ஃபேமிலி வந்து சமைச்சிடலாம். அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது நல்ல ஈல்டு கொடுத்துச்சு. இந்த கத்திரி ரகம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் காய் வைக்கிதுன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கத்திரி செடியில் லைட்டாக மாவு பூச்சி இருந்தது. ஸ்டார்டிங்லேயே பார்த்துட்டோம். பார்த்ததும் நான் வந்து பார்த்திங்கன்னா சாம்பல் தான் வந்து காலையில் எழுந்திரிச்சதும் அந்த ஈரமாக இருக்கும் லைட்டாக அந்த இலையெல்லாம். அந்த டைமில் வந்து நம்ம சாம்பல் போட்டு விட்டுட்டோம்னா அந்த மாவு பூச்சியோட அளவு வந்து கம்மியாயிருது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் செடி கொஞ்சமாக தெளிவாயிருக்குங்க. நீங்கள் வேணால் இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். மாவு பூச்சி இருக்கும்போது கொஞ்சம் லைட்டாக சாம்பல் தெளித்து விட்டு பாருங்கள். அஸ்வினி பூச்சி, இந்த மாவு பூச்சி இதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகுது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நேற்று கொஞ்சம் கத்திரிக்காய் வந்து எடுத்து வச்சுருக்கோம். இன்றைக்கி கொஞ்சம் கத்திரிக்காய் கிடச்சிருக்கு. 2 நாள் கத்திரிக்காய் சேர்த்தோம்னா ஒரு பொரியலுக்கு யூஸ் ஆகும். ஒரு நாள் கத்திரிக்காய் மட்டும் யூஸ் பண்ணுறதால ஒரு நம்ம வீட்டு யூஸ்க்கு போதுமான அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கிது. இருந்தாலும் காய் வந்து எனக்கு கொஞ்சம் திருப்தி இல்லை. காய் கம்மியாக தான் வருதுங்க. செடியோட ரகம் வந்து வேறு வாங்கி வைக்கணும்.